Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சைட்டுக்கான ஒரு வீடியோ தான். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடந்து வந்த பாதை. பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்களை வந்து இப்போ டாப் ஃபைவ்ல இருக்காங்களா ஃபைனலிஸ்ட்டாக, அவங்க வந்து கடந்து வந்த பாதைகளை பற்றி ப்ரோமோ விட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோ அதான் விட்ருக்காங்க. அது பார்க்கவே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நேற்று ஒரு சேடான ஒரு விஷயம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸ். இது வந்து ஒரு டிஆர்பிக்கான ஒரு முக்கியத்துவம் தான். ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு நபர் இல்லாதது தான் ஒரு கவலைக்கிடம். ஏன்னா ஜாக்லின் அவர்கள் இல்லை. அவங்க இருந்திருந்தால் இன்றைக்கி ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பிளான் பி போட்டிருந்து ஏதாச்சும் யாராச்சும் பவித்ரா இல்லைனா ரயானை தூக்க பிளான் பண்ணியிருப்பாங்க. நேற்று அவங்க வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து ஒரு பலியாடாக மாறிட்டாங்க. அது வந்து பெரும் பேசும்பொருளாக போய் முடிஞ்சிச்சு நேற்று நைட்டோட. அதுவும் இப்போவும் ட்ரெண்டிங் வந்து அதான் போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி ப்ரோமோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்து வந்த பாதைகளை பற்றி தான் ப்ரோமோக்கள் போட்டுக்கொண்டு இருக்காங்க. அதுவும் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை பார்த்தீங்கன்னா ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது நாள் வந்து ஒரு கோடு போட்டாங்க, பாய்ஸ் விஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு போட்டாங்க. அது வந்து ஒரு ஐம்பது நாள் வந்து ஒரு டிஆர்பி இல்லாமல் ஒரு படும் ஒரு மோசமான நிலையில் கடைசி நேரத்தில் வந்து இவங்க வந்து ஒரு டிஆர்பிக்காக படும் டாஸ்க்காக இருக்கட்டும் எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு போட்டியாக தான் வச்சுருந்தாங்க. அதனால் என்னவோ கடைசி நேரத்தில் பணப்பெட்டி டாஸ்க்கு வந்து ஒரு ஒரு டிஆர்பிக்காக தான் போயிருக்கு. ஏன்னா நேற்று மட்டுமே ஹாட் ஸ்டாரில் வந்து டிஆர்பி பயங்கரமாக எகிரி இருக்குது. அது ஒரு பேசும் பொருளாக தான் போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த பிக் பாஸ் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான பிக் பாஸ் தான். இந்த B Bigg Boss season eight வந்து இது வந்து மற்ற சீசனோட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சீசன் தான் இந்த பிக் பாஸ் எயிட்டு. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சீசன் மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.